சென்னையில் அண்ணா நகர் டவர் பார்க்கில் பார்த்தீங்கன்னா விதை பகிர்வு விழா நடக்குங்க. வருஷம் 2 வாட்டி நடக்கும். இது நாங்கள் 3வது வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மிக அருமையாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சாந்தி மேடமும் திருமுடி ஐயாவும் மற்றும் அட்மின்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்தினார்கள். மிக சிறப்பாக இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா கிரீன்லேண்ட் நர்சரியிலேருந்து மிஸ்டர் கிருஷ்ணனும், அருண் டெரஸ் கார்டன்லேருந்தும், இந்திரா கார்டனில் மைத்ரின் அவர்களும் வந்திருந்தார்கள். மிக சிறப்பாக நடந்தது. இதில் டோட்டம் சிவா அவர்களும் விதையை பகிர்ந்தார். ஜெனில் கார்த்திக் அவர்களும் பகிர்ந்தன. இந்த மாதிரி மிக சிறப்பாக நடந்தது. நாங்கள் விதைகளை சேகரித்து வளர்த்து திரும்பி விதைகளை நாங்கள் பகிர்ந்ததுக்கு எங்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார்கள், ஊக்குவித்தார்கள். ஸோ எல்லாரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ வயதானவங்க. இவங்களுக்கு வந்து தோட்டத்தை இவங்க வளர்த்ததுக்கு, விதைகளை பகிர்ந்ததுக்கும் இவர்களுக்கு சால்வை போட்டி மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு போட்டு பண்ணது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் விதையை சேகரித்து இப்படி பகிர்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஊக்குவிச்சாங்க.
இதுல மைக் வேற கேட்குறீங்க. சோலைவனத்துல வந்து இந்த 2024-25 நல்லா சிறப்பா செயல்பட்டு அறுவடைகள் எடுத்தவங்க.
ஸோ வாங்க பார்க்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பண்ணார்கள், என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
நான் கேட்டுக்கிட்டே இருந்தவங்கள அறுவடை எடுத்து தட்டு தட்டா போறது பெருசு இல்ல, எங்களுக்கு நீங்க வளர்க்குற செடி கொடிகளை காட்டணும், குரூப்ல காட்டணும் காட்டணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
கூட்டமும் நிறையா இருந்ததுங்க. பாருங்கள், இந்திரா கார்டன் மைத்ரின் அவர்கள் போற்றுகிறார்.
நிறைய பேர் சட்டையே பண்ணல. ஆனா நான் சொன்னேன், நீங்க வருத்தப்படுவீங்க, அது நடக்கும்போது வருத்தப்படுவீங்கன்னு நான் சொன்னேனா, இதுக்குதான் சொன்னேன், சரியா?
கொஞ்ச நேரம்
இப்போ அழகா சின்னதா அறுவடை எடுத்தாலும் அவ்வளவு அழகா அவங்க தோட்டத்து காய்கறி செடிகளை காட்டின ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து நம்மாழ்வார் விருது வழங்க இருக்கிறோம், சரிங்களா? சுகுணா கண்ணன்.
ஒரு ஓ போடுங்கம்மா எல்லாம். ஓ சுகுணாம்மா. ஓ
பெரிய பெரிய இதில் வச்சிருக்காங்க அவங்க.
பெரிய ஆளு, ஒன்னும் சொல்ல இது பண்ண மாட்டேன்னு சொல்லுவேன் நான்.
அவங்க பேர் என்ன? அவங்க பேர் என்ன? ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சிருக்காங்க ஃபுல்லாக. என்னக்கா, என்னப்பா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சிருக்காங்க அவங்க எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு வந்து பரிசு வழங்க நம்ம மைத்ரேயன் பிரதர் நீங்க கூட வாங்க.
எங்க வந்து தோட்டம் சின்னதுப்பா, மேலே எந்த ஸ்பேஸ் கம்மி, இல்லைன்னா நானும் நிறைய வைப்பேன். ரொம்ப மீடியம் தான் இது.
எடுங்க எடுங்க, போட்டோ எடுங்க. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க.
பச்சை நம்ம
எல்லாருக்கும்
அதுக்குதான்
அவங்க கொடுன்னு சொல்றப்ப கொடுக்கலாமா?
இல்ல, இங்க உட்காந்துக்கலாமா? அங்க இடம் இருக்கு.
அவங்க யார்? அவங்க ஜெயந்தியா?
போயிடு.
இவங்க கிட்ட தான் போன வாட்டி வந்து இவங்க பக்கம் தான் உட்காந்துருந்தேன்.
எல்லாரும் போதும்.
ட்ரெஸ்லேயே பேக் போட்டிருக்காங்க.
என்னமோ கேள்வி கேக்குறாங்க.
மாலதி கோவிலம்பாக்கம்.
First time last time Thirumudi அண்ணாவோட பர்த்டே செலிப்ரேஷன் நடந்தது. அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். நான் ரயில்வேல கெஸ்ட் ஆஃபீஸரா இருந்து ரிட்டையர் ஆனேன். அதுக்கப்புறமா அது நான் ஒரு 35 வருஷமா செடியெல்லாம் மாடி தோட்டத்துல எல்லாம் தரை தோட்டமும் வச்சு மெயின்டைன் பண்றேன். பட் குரூப்ல சேர்ந்தது ஆஃப்டர் my retirement. ஃபுல்லா என்னோட ஒரே ஹாபி கார்டனிங் தான். நான் ஆக்சுவலா மக்கள் டிவி அதுலலாம் கூட ஒரு 2-3 ஷோ பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் சோலைவனம் எல்லாம் எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. அப்கோர்ஸ் யாருமே இதுல கை தேர்ந்தவர்கள்னு சொல்ல முடியாது. மண்ணுல இருந்து கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. நம்மாழ்வார்கிட்ட இருந்து மட்டும் இல்ல, இந்த மாதிரி அருண், மைத்ரேயன் சாரு, அந்த மாதிரி பெரிய பெரியவங்க நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் கத்துக்கலாம். அதையும் மீறி எனக்கு சோலைவனத்துல நிறைய பேர் காயத்ரி மாதிரி, காயத்ரி, பிரியா ராஜ்குமார் அவங்க மாதிரி, மேடம் சாந்தி மேடம் என்ன டவுட் கேட்டாலும் எல்லாரோட மெசேஜையும் பார்த்து பதில் சொல்ற அளவுக்கு பொறுமை. நிஜமாவே இவ்வளோ ஒரு பெரிய பெருமையா இருக்கு அவங்க அட்மினா லீட் பண்றது. ஏன்னா எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு அட்மினா இருந்து எப்படி லீட் பண்ணோன்றது பெரிய கஷ்டம். எல்லாரையும் அனுசரிக்கணும். அந்த பொறுமையை அவங்க கொடுத்து அவங்க ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம், அவங்கள வாழ்த்தணும். செகண்ட் வந்து எனக்கு சோலைவனத்துல இது செடி பத்தி சொன்னேன். செகண்ட் வந்து நான் +2 முடிச்சுட்டு, ஏன்னா நான் ஒரு நாம அவங்கவுங்க இதுல கல்யாணம் ஆகி எல்லாம் வேற வேற இடத்துல செட்டில் ஆயிடுறோம். இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி 44 வருஷத்துக்கு அப்புறமா வனஜான்னு ஒருத்தர் எனக்கு ஏற்கனவே சோலைவன குரூப்ல இருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் அறிமுகமாயிருப்பாங்க. அவங்க விடாம என்னை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நீதானா அந்த ஹேமா ஹேமான்ட்டு. எனக்கு தெரியாது, நாங்க அம்பத்தூர்ல ராமசாமி ஹை ஸ்கூல்ல படிச்சோம். 44 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டா சோலைவனம் குரூப்ல கிடைச்சிருக்காங்க. அது வந்து எப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய ஒரு, அதாவது +2 முடிச்சுட்டு நாங்க 2 பேரும், அவங்களும் நானும் பக்கத்து பக்கத்து கிளாஸ், டெய்லி 2 பேரும் பேசிட்டு போவாங்க. எனக்கு அவங்கள எனக்கு மறந்துருச்சுங்க உண்மையா. ஆனா அவங்க என்னை வந்து ஞாபகப்படுத்தி எனக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டது அது வந்து ஒரு பெரிய மிராக்கிள். அவ்வளவு சின்ன சின்னதெல்லாம் சொல்லி சொல்லி உனக்கு இப்ப ஞாபகம் வருதான்னுட்டு அதெல்லாம் வந்து பெரிய ஒரு இது. எல்லாத்துக்கும் மேல ஒரு 2 நாள் முன்னாடி பேசச்ச தெரியவே தெரியாது, அவங்களோட பொண்ணு பையன் பேரு ஆர்த்தி அரவிந்த், என்னோட பொண்ணு பையன் பேரு ஆர்த்தி அரவிந்த். இப்படி ஒரு ஒற்றுமை இருக்குமான்னு தெரியலங்க. இதுதான் ரியல் ஃப்ரெண்ட்ஷிப். அவங்க இன்னைக்கு வரல சில பர்சனல் ஒர்க்கால, ஆனா கட்டாயம் வருவாங்க. நாங்க 2 பேரும் சோலைவனத்துக்கு நிறைய கடன் பட்டிருக்கோங்க. அந்த கடனை எப்ப தீர்ப்போன்னு தெரியல, எந்த ஜென்மத்துல தீர்ப்போன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தது எனக்கு இந்த சோலைவனம் குரூப் தான். அதனால நான் ரொம்ப சோலைவனத்துக்கு நன்றி. சாந்தி மேடம்க்கும் திருமுடி அண்ணாக்கும் என்னோட பர்சனல் நன்றி.
ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்றது இந்த கார்டன் குரூப்பில் போடுற மெசேஜஸும் அந்த படங்களும் தான். மற்ற குரூப்பெல்லாம் நான் அப்புறம் தான் பார்க்குறேன். அந்த அளவு எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை சேர்த்த சாந்தி சிஸ்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் வந்து கிறிஸ்டபர் லில்லி. நர்சரி வச்சிருக்காரு அவர் தானே?
கொஞ்சம் கவனிங்க பாரு, ஒரு நிமிஷம் இவங்க பேசுறாங்க.
எனக்கு வந்து என்ன அந்த படிப்பு எனக்கு வந்து அக்ரி பத்தி தெரியுத ஒழிய
கூடுவாஞ்சேரி.
ஃபர்ஸ்ட் நான் குரூப் ஆரம்பிச்சேன்னா இவங்கள தான் பார்ப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
உங்க எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சோலைவனம் ஆரம்பிச்சு 4 வருஷம் ஆக போகுது. இது மூன்றாவது விதை பகிர்வு. இந்த மூன்றாவது விதை பகிர்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மூன்றாவது விதை பகிர்வுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய கிரீன்லேண்ட் நர்சரியோட உரிமையாளர் திரு கிருஷ்ணன் அவர்களையும், இந்திரா கார்டன்ஸ் உரிமையாளர் திரு மைத்ரேயன் அவர்களையும், அருண் டெரஸ் கார்டன் திரு அருண் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விதை பகிர்வுல எல்லாரும் அமைதியா இருந்து இந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் உங்களோட எல்லாருடைய ஒத்துழைப்பையும் நாங்க கேட்டுக்கிறோம். ரொம்ப அமைதியா இப்ப எப்படி உக்காந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி உக்காந்துட்டு இருந்து இந்த நிகழ்ச்சி முடிவுல விதை பகிர்வு இருக்க போது உட்கார்ந்த இடத்துல இருங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்களோ அந்த விதைகள் உங்க இடத்துக்கே வந்து சேரும். அந்த இதே மாதிரி இருந்து இந்த நிகழ்ச்சியை அமைதியா நடத்தி தரணும் அப்படின்னு உங்க எல்லாரையும் சோலைவனம் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, வேஸ்ட் இப்போ எப்படி வரும் உடனே? ஜெயதேவி அதான் முதல்ல வேணும். எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
ஏங்க இப்பதான் ஒலையில அரிசி போட்டோம்.
ஏன்னா அவங்கள வந்து நான் அவ்வளவுதான் எல்லாருக்கும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஒண்ணுதான் வந்து.
அப்ப எனக்கு ஒன்று
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஓ, திருச்சியில இருந்து வந்து இதெல்லாம் கிடைக்குமா? திருப்பூர்ல இருந்து நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்தேங்க.
நீங்க கோயம்புத்தூர் தான்.
இல்ல, கோயம்புத்தூர்ல இருந்து வந்தேங்க நானு.
மல்லிகா மேம், மல்லிகா மேம், நீங்க கோயம்புத்தூர் தான்.
ரெண்டு பேரும் தான் நினைவு பரிசு, எங்களால் முடிஞ்சது.
ம்.
நீங்க திரும்புங்க.
இதுல மைக் வேற கேட்டீங்க நீங்க. சோலைவனத்துல வந்து இந்த 2024-25 நல்லா சிறப்பா செயல்பட்டு அறுவடைகள் எடுத்தவங்க. நான் கேட்டுக்கிட்டே இருந்தவங்கள அறுவடை எடுத்து தட்டு தட்டா போடுறது பெருசு இல்ல, எங்களுக்கு நீங்க வளர்க்குற செடி கொடிகளை காட்டணும், குரூப்ல காட்டணும் காட்டணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். நிறைய பேர் சட்டையே பண்ணல. ஆனா நான் சொன்னேன், நீங்க வருத்தப்படுவீங்க, அது நடக்கும்போது வருத்தப்படுவீங்கன்னு நான் சொன்னேனா, இதுக்குதான் சொன்னேன். சரியா? இப்போ அழகா சின்னதா அறுவடை எடுத்தாலும் அவ்வளவு அழகா அவங்க தோட்டத்து காய்கறி செடிகளை காட்டின ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து நம்மாழ்வார் விருது வழங்கிருக்கோம். நாங்க வெளியூருக்கெல்லாம் வேற அனுப்பணும்.
அங்கேயே உட்காந்துருங்க, எல்லாமே வரும்.
மாலதி ரெண்டு எடுத்துக்கோங்க. தயவு செய்து கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. குரூப்ல இருக்காது, சோலைவனத்துல இல்லாதவங்க யாரும் எடுக்காதீங்க. விதைகள் பத்தாது. இருந்து எல்லாருக்கும் கொடுத்த பிறகு இருந்தா கொடுக்குறோம். சரியா?
இது வந்து விதை வரக்கூடிய சாமந்தி. அதாவது இந்த விதைகளை நீங்கள் போட்டீங்கன்னா மறு உற்பத்தி பண்ண முடியும். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அது ட்ரை ஆகிடும். ஆனால் முன்னாடி கிரேந்தி பூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் அந்த விதைகள்லாம் இப்போ கிடைக்கல. அது கொஞ்சம் உயரமாக வளரும். இது ரொம்ப ஷார்ட்டாக தான் வளரும். அந்த நெல்லோட உமி இருக்குது பார்த்தீங்களா, மேல் தோல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அடுக்கடுக்காக வரும். எங்கள் சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கோம். நிறைய அதாவது மறு உற்பத்தி பண்ணணும், அதாவது மறு உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணால் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகுங்கிறது என்னோட ஒரு விருப்பம். அதாவது இந்த அப்படியே விதையை விதைச்சி அதை காசாகவும் ஆக்கலாம். ஆனால் உங்கள் மூலம் இது நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், உங்கள் மூலமாக நிறைய பேருக்கு ரீச் ஆகணுங்கிறது என்னோட விருப்பம். அதுக்காக உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன்.
Thank you sir.
Share பண்ணு.
சாந்தி சக்தி
இவங்களை வந்து நம்ம சோலைவனத்துக்கு அறிமுகப்படுத்தினது ராணி, ராணி வெங்கட்.
இந்த 57 விதை அந்த ராணி வெங்கட், ராணி அக்கா வந்து அறிமுகப்படுத்துறது வந்து முத்துலட்சுமி சோலைவனம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒருத்தங்க இருந்தாங்க, வயசானவங்க.
ராணிக்கு நன்றி. ஆமா, அது ஊர்ல இருந்தாங்க தெரியும்.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நான் முன்னாடி எல்லாம் வந்து விதை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆக்சுவலா விதை கொடுக்கணும்னா எங்க வீட்டு பக்கத்துல வந்து தாம்பரம் இருக்கு, அங்கதான் அருண் சார் எல்லாம் மீட் பண்ணியிருந்தேன் நானு. அங்க போயிட்டு ஒவ்வொரு வருஷமும் அந்த ஈவெண்ட்ல போயிட்டு எல்லாருக்குமே விதை கொடுப்பேன். நானா வந்து போயிட்டு கொடுப்பேன் எல்லாருக்குமே. சரி, இந்த மாதிரி இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கோமே, இந்த விதைகள்லாம் ஒரு இடத்துக்கு போகணும், அந்த விதை வந்து வளர்ந்து நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி ஆசைப்படும் போதுதான் இந்த சோலைவனத்துக்குள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உண்மையா நான் ஆசைப்பட்டதை விட பல விதமா இந்த வருஷம் நான் கொடுத்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த விதை வந்து எல்லாருக்கும் எப்படி கொடுக்கறது எப்படி கொடுக்கறதுன்னு ரொம்ப ஒரு பெரிய ஒரு 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த வருஷம் கொடுத்ததுதான் எனக்கு உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுக்கு சாந்தி அக்காவுக்கு தான் கண்டிப்பா நன்றி சொல்லணும். அப்புறம் கொடிக்காராமணி, குட்டை, நீட்டுக்காராமணி 2 வகை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து வேற ஏதாவது ஞாபகம் வச்சிருந்தா நிறைய வெரைட்டி கொடுக்குறேன். கண்ணாடி கத்திரி, ஊதா கத்திரி, ஊதா உருட்டு கத்திரி, அப்புறம் இளம் பச்சை உருட்டு கத்திரி, அப்புறம் வெள்ளை முட்டு கத்திரி, நிறைய வேலூர் முள் கத்திரி, நிறைய வெரைட்டிஸ், ஒரு 15 வெரைட்டிஸ் கத்திரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
செர்ரி தக்காளி.
லைப்ரரி இல்ல.
ரெட் செரி தக்காளி. அப்புறம் வேற என்ன?
வெறும் செடி தான்.
பூங்கொடி யாரு?
வந்தாச்சா? வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
நான் வந்து ஆவடி பக்கத்துல இருந்து வரேன். நான் வந்து இங்க சோலைவனம் ஊதா சிறகு அவரை, பச்சை ஷார்ட் விங்டு பீன்ஸ், அப்புறம் லாங் விங்டு பீன்ஸ், அப்புறமா
ஞாபகம் இருக்காது.
பரவாயில்ல, பிராட் பீன்ஸ், அப்புறம் கோகினூர் மஸ்மிலான், ஒயிட் டாமரின், எல்லோ டாமரின், சிறு கிழங்கு, அது வந்து சிறு வள்ளி கிழங்கு கொடியா போறது,
சொல்லிட்டேன்.
கோகினூர் கிர்னி அது, அப்புறமா எல்லோ வாட்டர்மெலான், மா இஞ்சி,
லிஸ்ட் மறந்துச்சு.
மயில் கீரை, அப்புறமா லாங் குக்கும்பர், அப்புறமா பேபி ஸ்னேக் கார்டு, புடலங்காய், வரி புடலங்காய், பச்சை கத்திரி, சிகப்பு காராமணி, வரி காராமணி,
அதுக்கு பேபி லிவர் கேன் பேர் வச்சுக்கலையா?
Round cucumber.
கற்பக பொன்னி.
வள்ளி.